திருமண பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாழப்போகிற அறுபது சதவிகிதம் மேலான வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணுமா நிம்மதியாக இருக்க வேண்டாமா அப்படிங்கிற முடிவும் திருமண பொருத்தமும் ஒன்று. உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது. ஒரு தனி நபரால், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு தனி நபரால் மிகப்பெரிய கல்வியை பெற முடியும், மிகப்பெரிய பதவிகளில் அமர முடியும், தானாக உழைத்து சம்பாதித்து மிகப்பெரிய நிலைகளை அடைய முடியும், அதையெல்லாம் செய்யலாம். ஆனால் திருமணம் சரியாக பொருந்தவில்லை என்றால், திருமணம் சரியான நபருடன் முடிக்கவில்லை என்றால் வாழ்க்கையே திசை மாறி போகிறது. முழு நிம்மதியும் இழந்து மன சஞ்சலங்களுக்குள் ஆட்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு புத்தியே கெட்டு போகக்கூடிய அளவிற்கு வாழ்க்கை மாறுகிறது என்றால் அது மிகையல்ல. அப்போ அவ்வளவு முக்கியமான திருமண பொருத்தம். திருமண பொருத்தம் இல்லைன்னு சொன்னால் நாற்பத்தைந்து ஐம்பது வருட வாழ்க்கை பிரச்சனைக்குள்ளாகிறது. நிறைய பேரை பார்க்குறோம் இன்றைய காலகட்டத்தில், விவாகரத்தை நோக்கி பயணப்படுகின்ற நிறைய பேரை பார்க்குறோம். அப்போ ஒரு குடும்பம், ஒரு மனிதன் வேலைக்கு போகிறான், வெளியில் சம்பாதிக்கிறான், குடும்பத்துக்கு வரான், அந்த குடும்பம் மட்டும் சரியில்லை அப்படின்னா எல்லாமே வந்து சரியில்லாமல் போகிற மாதிரி வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் ஆகுது. இந்த திருமண பொருத்தம் பொருந்தவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி திருமண பொருத்தத்தை எப்படி முடிவு செய்வது? இந்த எல்லோர் விதத்திலும் பத்துக்கு பத்து பொருத்தம், இந்த வந்து ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், கண பொருத்தம், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இது எல்லாம் கண்டிப்பாக உறுதியாக நாம் சொல்ல முடியும். இதெல்லாம் பொய்யான வகையில் பொருத்தம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக திருமண பொருத்தம் பத்துக்கு பத்து பொருத்தம் சரியா இருக்கு, ஆனால் திருமணம் பொருந்தவே இல்லை, வாழ்க்கையை தொடங்கும் போதிலிருந்தே பிரச்சனை அப்படின்னு பார்க்கக்கூடிய நான் பல நபர்களை நாம் பார்க்கிறோம். வேத ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற திருமண பொருத்தம் என்பது வேறு. இப்பொழுது ஒரு எழுபது ஆண்டுகளாக, எண்பது ஆண்டுகளாக, நூறு ஆண்டுகளாக எப்படி திருமண பொருத்தம் பார்க்கிறார்கள் அந்த பழக்கம் என்பது வேறு. எங்கேயோ அந்த ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்ட கருத்துகள் மாறி அமைக்கப்பட்டு வேறு சில காரணங்களுக்காக இந்த திருமண பொருத்தம் பொய்யான வகையில் பரப்பப்பட்டிருக்கிறது. திருமண பொருத்தம் எவ்வளவு ஜாகிரதையாக பார்க்க வேண்டும் என்றால் வேத நூல்களில் வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆணுடைய லக்னமும் பெண்ணுடைய லக்னமும் பொருத்தமாக இருக்கால் இல்லையா அதுங்கிறத பார்க்கணும். இந்த ஆணுடைய ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், ஐந்தாம் இடம் இதையெல்லாம் பார்க்க வேண்டும். அதே மாதிரி ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் வரக்கூடிய தசா புக்திகள் அந்த ஆணுக்கு அடுத்தது இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் எப்படி இருக்கு, இதை நம்ம பார்க்கணும்.
ஒரு இந்த கல்யாணத்திற்காக இந்த மேற்பார்வை செய்து அவர்களை பற்றி விசாரிக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் இருக்குது. அந்த நிறுவனங்கள் கூட அந்த மாப்பிள்ளை இன்று நல்லவராக இருக்கிறாரா என்பதை மட்டும்தான் சொல்ல முடியும். ஒரு சரியான ஜோதிடர் மட்டும்தான் அந்த மாப்பிள்ளை ஐம்பது வயதிலும் நல்லவராக இருப்பாரா, ஐம்பத்தைந்து வயதிலும் நேர்மை தவறாமல் வாழ்வாரா, பிரச்சனை செய்யாமல் இருப்பாரா என்பதை உறுதியாக கூற முடியும். அதே மாதிரி தான் ஒரு பெண்ணுக்கும். ஆக ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் எடுத்தால் லக்ன பாவம் இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இந்த ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு ஐந்தாம் இடமும் சேர்த்து இந்த ஒன்று இரண்டு நாலு ஐந்து ஏழு எட்டு இந்த ஆறு இடங்களையும் பார்க்க வேண்டும். ஒரு பெண்ணுடைய எட்டாம் இடம் அவளுடைய ஆயுள் ஸ்தானம் மாத்திரம் மட்டும் அல்ல, அவள் யாரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்களோ அவர்களுடைய ஆயுள் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானமும் ஒரு பெண்ணுக்கு எட்டாம் இடமாக வருகிறது. ஆக இந்த திருமண பொருத்தம் பொருந்தவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும், அது என்ன காரணத்திற்காக பொருந்தவில்லை என்பதை பார்க்க வேண்டும். சில ஜாதகங்களில் திருமண பொருத்தம் பொருந்தவில்லை என்றால் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. சில ஜாதகங்களில் இல்லை, பல ஜாதகங்களில் ஒரு நூறில் வந்து எண்பத்தைந்து சதவீத ஜாதகங்களில் திருமண பொருத்தம் பொருந்தவில்லை என்றால் அந்த காரண காரியங்களை அறிந்து அதற்கான பரிகாரங்களை நேர்மையாக தர்மமாக செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த அந்த நபர்களுக்கு திருமணம் செய்து வைக்கலாம். இதுதான் உறுதியாக சொல்ல முடியும். ஆக திருமணம் பொருந்தவில்லை என்றால் கவலைப்பட தேவையில்லை. அந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு, ஆண் ஜாதகம் பெண் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஒரு அருமையான ஜோதிடரை அணுகி இந்த ஜாதகங்களுக்கு திருமணம் பொருந்தவில்லை, இந்த ஜாதகங்களை பொருந்தாத ஜாதகங்களில் என்ன பிரச்சனை என்பதை ஆராய்ந்து அதற்குண்டான பரிகாரங்களையும் தெய்வ பிரார்த்தனைகளையும் செய்யும் பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் செய்து வைக்க முடியும். அவர்களுடைய வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் தேவையில்லை.